ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னன்னு பார்க்கலாமா? Weight loss series day thirty seven. அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக நான் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பட் வெயிட்டு லாஸ் ஆக மாட்டேங்குது. எவ்வளவோ டயட் food ஃபாலோ பண்ணிவிட்டு வெயிட் லாஸ் ஆகிறதே இல்லை. அதுவே எனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். குழந்தை பிறந்தோன்னா அகைன் தொப்பை போட்டுருது, அதுவும் ரெடியூஸ் ஆகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ண தேவையே இல்லை. நம்ம டெய்லி டெய்லி வீட்டில் சமைக்கிற ஃபுட்டை வச்சு சூப்பராக ஒரு மாதத்தில் அஞ்சுலேருந்து ஆறு கிலோ வரைக்குமே வெயிட் லாஸ் பண்ணலாம். உங்களுடைய தொப்பையும் பறந்து போயிடும், காணாமலே போயிடும்னே சொல்லலாம். இதில் வந்து ஒரு சில டிப்ஸு மட்டும்தான் ஃபாலோ பண்ணிக்கிறோங்க போகிறோம். அதுக்காக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம். இதனால உங்களுக்கு ஒரு சூப்பர் ஐடியா கிடைக்கும். ஓ மார்னிங் எந்திரிச்சோடனே ஓவர் நைட் சோக் பண்ண வெந்தய வாட்டர் எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது, உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு half an hour one hour கழிச்சு ஏதாவது ஒரு டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பீட்ரூட் ஜூஸ் எடுத்தேன். இது செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கு நல்லது, நம்ம ஸ்கின்னும் நல்ல க்ளோவாக இருக்கும். இப்போ நான் தொப்பை குறையிறதுக்காக ஒரு ரெசிபி வந்து ஹோம்மேடாகவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வே தேன் பூண்டு தான் ரெடி பண்ணினேன். இது பூண்டை உரித்து தேனில் போட்டு ஏழு நாள் நீங்கள் ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் மார்னிங் எந்திரிச்சோன்னே டெய்லி டெய்லி ஒரு ரெண்டு பூண்டோட ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் தொப்பை நல்லாவே குறையும், உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரோட்டீன், கார்ப், ஃபைபர் இந்த மூணும் பேலன்ஸ்டாக இருக்க மாதிரி தான் நான் எப்போவுமே food எடுத்துக்குவேன். அந்த மாதிரி food எடுத்திங்கன்னா மட்டும்தான் வெயிட்டு லாஸ் ஆகும், நெக்ஸ்ட்டு வெயிட்டு ஏறவே ஏறாது. இன்றைக்கி என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு பவுல் ஃபுல்லாக முளைக்கட்டின பச்சை பயிறு, அதுக்கப்புறம் ஒரு வேஃபில் அது இதில் வந்து ராகி மாவு, பனானா, ஆப்பிள் போட்டு கொஞ்சோண்டு ஹனி போட்டு இந்த வேஃபில் பண்ணேன். இது ஹெல்த்தியாகவும் இருக்கும், வெயிட் லாஸ்க்கும் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நம்மளுக்கு வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி சூப்பராக சாப்பிட்டு நம்ம சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணலாம். மிட் மார்னிங்கில் உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் தேவைப்படுது, கிரேவிங்ஸ் இருக்குது, ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, குக்கும்பர் இந்த மாதிரி நீங்கள் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிருங்க. வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலுமே இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் கிரேவிங்ஸும் கம்மியாகும், வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி என்னுடைய ஆஃப்டர்நூன் லஞ்சு சூப்பர் டேஸ்ட்டாக நல்லா ஒரு ஃபுல் வெஜிடபிள் மீல்ஸ் தான் சாப்பிட்டேன்னு நான் சொல்லலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது உங்களுக்கு வெயிட்டும் லாஸ் ஆகும், நெக்ஸ்ட்டு வெயிட்டு ஏறவே ஏறாது. இன்றைக்கி என்னுடைய ஆஃப்டர்நூன் லஞ்ச் என்னென்னா வாழைப்பூ தே முருங்கைக்கீரை போட்டு சூப்பராக ஒரு பொரியல் பண்ணியிருந்தேன், வாழைக்காய் கூட்டு பண்ணியிருந்தேன். நான் வெஜிடபிள்ஸ் வந்து நிறையா எடுத்துகிட்டு ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக அளவு வந்து கம்மியாக தான் எடுத்துக்குவேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது யாராக இருந்தாலுமே வெஜிடபிள்ஸை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது ஸ்டார்ட் பண்ணுங்கள், லாஸ்ட்டாக ரைஸ் சாப்பிடுங்க. அப்படின்னா உங்களுக்கு ரைஸ் சாப்பிட்ற அளவு வந்து கம்மியாக. நீங்கள் ஸ்டார்டிங்கே ரைஸ் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரைஸு தான் சாப்பிட தோணும் போலே வெஜிடபிள்ஸை சாப்பிடவே முடியாது. அப்புறம் கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு பாயாசம் வச்சு என்னுடைய லஞ்சு சூப்பராக டேஸ்ட்டாக எனக்கு பிடிச்ச மாதிரி நான் சாப்பிட்டுட்டேன். ஈவினிங் டைமில் உங்களுக்கு டீ காஃபி குடிக்க தோணுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். பட் வந்து ஒயிட் சுகரை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு சக்கரை போட்டு இல்லை வெல்லம், ஹனி இந்த மாதிரி போட்டு காஃபி டீ எடுத்துக்கோங்க. இது உங்கள் உடம்புக்கும் ரொம்பவே நல்லது, உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Evening time or morning time உங்களுக்கு எந்த டைம் கிடைக்குதோ உங்களுக்கான கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் half an hour one hour walk பண்ணுங்கள். இது உங்கள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது, வெயிட் லாஸ்க்கும் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது குட் மெடிசன்னு நான் சொல்லுவேன்.
ஈவினிங் நைட்டு டின்னர் வந்து செவன் டு எயிட் ஓ கிளாக்கில் முடிச்சுக்கோங்க. நைட்டு டின்னர் வந்து ரொம்ப ஹெவியாக எடுத்துக்காமல் ஓரளவு கொஞ்சம் லைட் வெயிட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் நான் நல்லா சூப்பராக சாப்பிட்டனால நைட்டு டின்னர் சிம்பிளாக முடிச்சிட்டேன். இன்றைக்கி கா மார்னிங் ஆஃப்டர்நூன் வச்ச காலிஃப்ளவர் சூப்பு கொஞ்சம் எடுத்துகிட்டேன். வாழைப்பூ பொரியல், வாழைக்காய் கூட்டு வச்சு என்னுடைய நைட்டு டின்னரை சூப்பர் டேஸ்ட்டாக முடிச்சிட்டேன். இந்த மாதிரி பேலன்ஸாக சாப்பிடும்போது நெக்ஸ்ட்டு வெயிட்டு ஏறாது, நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்டு சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணால் தான் நம்ம பாடியும் ஹெல்த்தாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.